நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News27தமிழ் செய்திகள். அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News27தமிழ் செய்தி சேனலை பாருங்கள். உண்மையே வலிமை. வணக்கம். இன்றைய News27தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. கொடைக்கானல் பூலத்தூர் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பூலத்தூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த சிறப்பு முகாமில் வருவாய்த்துறை, மருத்துவத்துறை, சித்த மருத்துவம், ஆதி திராவிடர் நலத்துறை உள்ளிட்ட முக்கியமான துறைகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். மேலும் கும்பரையூர் ஊராட்சி மற்றும் பூலத்தூர் ஊராட்சியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பட்டா மாறுதல், ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, மகளிர் தொகை விண்ணப்பம், மருத்துவ பரிசோதனைகள் உள்ளிட்டவைகளில் கலந்து கொண்டு பயனடைந்தனர். ஊராட்சி செயலர் மற்றும் திமுக கிளை செயலாளர் பாலு தலைமையில் முகாம் ஏற்பாடுகள் சிறப்பாக நடைபெற்றது.
21/8/2025 வியாழக்கிழமை அன்று உங்களுடன் முதல்வர் முகாம் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று இருந்து கொண்டிருக்கிறது. அதில் மகளிர், விடுபட்ட மகளிர் இன்றைய தினம் சுமார் 100 பேர் மனு அளித்துள்ளார்கள். அவர்களுக்கும் தக்க விரைவில் பணம் வழங்கப்படும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து அதிகாரிகளும் நல்ல முறையில் கலந்து கொண்டனர். தாசில்தார் அவர்களும் வட்டார வளர்ச்சி அலுவலரும் RDO அவர்களும் இந்த முகாமில் கலந்து கொண்டு மிகவும் சிறப்பித்த முதல்வர் முகாமில் 7 பேர்த்துக்கு உடனடி தீர்வு கண்டு ரேஷன் கார்டு 7 பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். ரெண்டாவது ஜாதி சான்றிதழ் 2 பேர்த்துக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். பிறகு மாற்றுச் சான்றிதழ் கொடுத்துருக்கோம். வேற என்ன? இந்த உங்களுடன் முதல்வர் முகாமில் பொதுமக்களிடம் வாங்கிய மனுக்கள் மீது 45 நாளுகளுக்குள் தீர்வு காணப்படும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மனு கொடுத்தார். கொடைக்கானல் தாலுகா அவரோட நிகழ்ச்சியில் வந்து வருவாய்த்துறை சம்பந்தப்பட்டமான குறைகள் வந்து இங்கே நிறைய ஏழை மக்கள், விடுபட்ட மக்கள்லாம் மனு கொடுத்து நல்ல தீர்வு, உடனே தீர்வு இங்கே கிடச்சிது. அது மட்டும் இல்லை, 45 நாளில் இந்த தீர்வு இது இது இந்த பிரச்சனை பூராமே, இந்த பட்டாசிட்டாவில் இருக்கிற பிரச்சனை இது பூராமே 45 நாளில் தீர்வு காணப்படும். அது அது உறுதி, அது வருவாய்த்துறை எல்லாமே உறுதி அளிச்சாச்சு. ரெண்டாவது வந்து ஊனமுற்றோர் சம்பந்தமாக அவங்களுக்கு சான்றிதழ் இங்கே வழங்கப்பட்டது. ஆதார் கார்டு இல்லாதவங்களுக்கு இது இங்கே பதியப்பட்டு ஆதார் கார்டு வழங்கப்பட்டது.
கலைஞர் காப்பீட்டுத் தொகை
கலைஞர் காப்பீட்டுத் தொகை வந்து பெண்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு விடுபட்டுருச்சு. அது பூரா உடனே உடனே இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணி அவங்களுக்கு வழங்கப்பட்டது.
உடனே கொடுத்தோம்.
கிளைக்கழக செயலாளர் பாலு அவங்க தலைமையில் வந்து, பால்பாபா தலைமையில் வந்து நல்ல சிறப்பாக நடந்துச்சு இந்த நிகழ்ச்சி.
நல்லபடியாக
எல்லா யாரும் விடுபட்டவங்க பூராமே வந்து இங்கே பயன்பெற்றுட்டாங்க. ஒரு நல்ல நல்ல விஷயம் இது.
தமிழ்நாட்டினுடைய நிகழ்ச்சிகளை பூரா ஒருங்கிணைஞ்சு இங்கே வந்து நடத்துறது ஒரு கிராமத்தில் ரொம்ப சிறப்புக்குரிய விஷயம். அதுக்கு மேலே 13 வருஷமாக இந்த ஊருக்கு எந்த வண்டிகளும் வராமல் இருந்துச்சு, புது வண்டியை. இன்னைக்கு புது வண்டி இந்த கிராமத்துக்கு புது வண்டி 3 வண்டி விட்டுருக்காங்க. இது மாதிரி 12,865 பஞ்சாயத்துக்கு சீரும் சிறப்புமாக தமிழக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த திட்டங்கள்லாம் போய் சென்று இந்த பொதுமக்களுக்கு அடையிறப்ப மெத்த மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த கிராமத்தில் வந்து இன்றைக்கு ஜாதி சான்றிதழ், குடும்ப கார்டு, பட்டா மாறுதல் பல திட்டங்களை வந்து வீடு தேடி வந்திருக்கு. இதனுடைய சிறப்பு தமிழக அரசு தட்டி கேட்டு அவங்கள எழுப்பிக்கிட்டு வந்து தந்திருக்காங்க. அதனால் இந்த அரசு சீரும் சிறப்புமாக இருக்க எங்களுடைய கிராம வாழ்த்துக்கள் செய்கிறோம். ரெண்டாவது, எங்கள் ஊருக்கு இந்த இவ்வளவு வேலைகளையும் வந்த அதிகாரிகள் சிறப்பாக செஞ்சாங்க. அது மிக்க நன்றி. சரியா?
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும்.